VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் இந்த TNUSRB SI exam குறித்து பார்ப்போம். ஒன்றும் அவர்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் இப்போ இன்றைக்கி வரைக்கும் வந்து எதுவும் வந்து அப்டேட் இல்லை. பட் இருந்தாலும் நம்ம அப்படியே இருந்துகிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஏற்கனவே வந்து 28, 29 அவர்கள் வந்து எக்ஸாம் இருக்கிறதா ஒரு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபார்ம் ஆகுதா இல்லையா அப்படின்றது குறித்து கூட எதுவும் இல்லை. பட் அன்றாடம் பேப்பர் செய்திகள், யூடியூபர்ஸு, இந்த கோச்சிங் சென்டர் வச்சு நடத்தக்கூடிய அகாடமி, அதில் ஏதேனும் பதிவு வந்துக்கிட்டே தானே இருக்குது. நம்ம உட்பட அது ஏதேனும் அதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அப்படின்னால TNUSRB மட்டும் அப்படியே ஏதோ கோமாவில் இருக்கிற மாதிரி ஒரு கனத்த மௌனத்தோடு இருக்குது. அதனால் நம்ம அரசுக்கு இப்போ கோரிக்கை வைக்க வேண்டிய நிலைமை. ஏன்னா இது முதல்வரே இப்போ சட்டசபையில் அறிவிச்சார். ஏன்னா இந்த போலீஸ் மானிய கோரிக்கையில் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த போலீஸாருக்கான வேக்கன்ட் இருக்குது, 3000 சொச்சம் வேக்கன்ட் இருக்குது, அது நிறையா வேக்கன்ட் இருக்குது. பட் ஏதோ சம்திங் சொன்னார், 3000 சொச்சம் வேக்கன்ட் இருக்குது, அப்புறம் எஸ்ஐக்கெலாம் வேக்கன்ட் இருக்குது, எடுக்க போகிறோம்னு சொல்லி. இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்கே. முதல்வர் வந்து ஆட்சி கவர்மெண்ட்டுக்கு வந்து அதில் ஆர்வம் இருக்குது. பட் இந்த துறை தானே TNUSRB தானே அதை வந்து யூனிஃபார்ம் சர்வீஸுக்குன்னு எடுத்து கொடுக்க வேண்டிய துறை. அதில் வந்து ஒரு செயல்பாடு இல்லாமல் இருக்குது. நம்ம பொதுவாக சொல்கிறது என்னென்னா, அந்த நோட்டிஃபிகேஷன் 1/2023 அதில் ஒரு தீர்வு காணப்படாத நிலையில் நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் 1/2025 வெளியிட்டதே தப்பு. அது வேறு விஷயம். என்னதான் ரொம்ப திறமையான கரவக்காரராக இருந்தாலும் கூட ஒரே நேரம் ரெண்டு கண்டுக்குட்டியை அவுத்து விடுவாங்களா? அது எதில் கறப்பார் அவர்? அந்த கணக்கு தான். இப்போ என்னென்னா, அந்த நோட்டிஃபிகேஷன் 1/2023 வெற்றி பெற்றதாக இருக்காங்கல்ல ஒரு 750 பேர், 41 பேர் வெளியே போனவங்க, அதற்கு பதிலாக சேர்க்கப்பட்டவர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவர்களும் இப்போ இதில் அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த குளறுபடி சரி செய்வதற்கான அது வந்து நீதிமன்ற உத்தரவுப்படி அவங்க வந்து ஆனரபிள் ரிட்டையர்டு ஜஸ்டிஸ் அவங்க திரு பால் வசந்தகுமார் அவர்கள் இப்போ அது சார்ஜ் எடுத்து அது அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க. அது கொஞ்சம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனால் மறுபடியும் இந்த இப்போ 1/2025 நோட்டிஃபிகேஷன் அவசரப்பட்டு வெளியிடணும்னு அவசியம் இல்லை, விட்டாச்சு. அப்போ நடத்திட வேண்டியதானே, விட்டாச்சு, எப்படியோ நடத்திடுவோம்னு சொல்லி. ஆனால் அந்த உணர்வுல தான் விட்டீங்க. ஆனால் நடத்திடுவோம், அது ஒரு பக்கம் அந்த ப்ராசஸ் போட்டும், இது ஒரு பக்கம் நடக்கட்டும்னு. இப்போ அதில் வந்து அந்த வின் பண்ண ஆட்களும் இதில் வந்து அப்ளை பண்ணுறாங்க. சரி, ஏதோ நடக்கட்டும் அப்படின்னாலும் டென்டேட்டிவ் படி நடத்திருங்கன்றேன். முதல்ல வந்து 28, 29 எக்ஸாம் கட்டாயம் நடத்தப்படுங்க. இது சேலஞ்ச் ஆகுது, வந்து நாளைக்கு கொஸ்டின் பண்ணுறாங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்கன்னா அது அப்புறம் பார்த்துக்கிடுவோம், நீதிமன்றத்தில் போய் பதில் சொல்கிறது. முதல்ல கல்யாண மண்டபம் பிடிச்சாச்சு, எல்லாம் வந்து ரெடி ஆச்சு, தாலி கட்ட சொல்லிருங்க. அப்புறம் பிரச்சனை வருது, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அது இதுன்னா கூட பின்னாடி உட்காந்து பேசிக்கலாம்ன்ற லெவலுக்கு TNUSRB வந்துடணும். இன்னும் உங்களுக்கு கூடுதலான தகவலாக இந்த யூடியூபர்ஸு, இந்த கோச்சிங் சென்டர் அகாடமி, ஆனால் எல்லாருமே வந்து நான் உட்பட இந்த ரஞ்சித் சிங் வழக்கை வச்சு தானே பேசுகிறோம். அதில் வந்து அந்த முந்தைய பதிவுகளில் நான் சொல்கிற மாதிரி ரஞ்சித் சிங் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸுக்குள்ளே வரலைங்க. அவருடைய கொஸ்டின் வந்து முழுக்க முழுக்க நான் 79.10 மார்க் வாங்கியிருக்கேன் அப்படின்றத அவர் ட்ரைனிங்கில் வாங்கினதைத்தான் சொல்கிறார். எது 1 இயர் பிடிசியில் வாங்கின மார்க்கத்தையும் சொல்கிறார். சீனியாரிட்டியை பற்றி மட்டும்தான் அவருடைய கொஸ்டின், அவருடைய ப்ரேயர் எல்லாமே. நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் எப்படி நடத்துறீங்க அதுக்குள்ளேயே அவர் வரல. நீங்கள் 80% எப்படி நடத்திக்கிங்க, 20% எப்படி நடத்திக்கிங்க, இதுக்கு தனியாக எக்ஸாம் வச்சுக்கோங்க, அது தனியாக எக்ஸாம் வச்சுக்கோங்க, என்னமோ வச்சு நடத்தி உள்ளே கொண்டு வந்துட்டீங்கல்ல. உள்ளே கொண்டு வந்துட்டு appointed as sub inspector of போலீஸ்ன்னு சொல்லி வந்ததற்கு பிறகு அதில் ஒரு மார்க் வைக்கணும்ல, அந்த மார்க் சீனியாரிட்டியை வைங்க அப்படின்றத அவர் ப்ரேயரு. அவரே கூப்பிட்டு கேளுங்க. அவர் ரஞ்சித் சிங் அங்கே சென்னையில் தாங்க இருக்கிறாரு. அவர் வந்து நம்ம தமிழ்நாடு போலீஸ் டெபுடேஷனில் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு NIAல இருக்கிறாரு. இப்போ TNUSRB சார்பாக அவரையே கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் ப்ரேயர் என்னங்க, ரெக்ரூட்மெண்ட்டுக்குள்ள வந்தார் அவர், ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் அவருக்கும் எந்த கேள்வியும் கிடையாது. ஒன்ஸ் அவர் எப்படியோ ரெக்ரூட்மெண்ட் ஆகி வந்ததற்கு பிறகு இங்கே ட்ரைனிங்கில் அவர்கள் சீனியாரிட்டி ஃபிக்சேஷனுக்கு, ஏன்னா இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் எப்படி நடக்கும்னா இது ஒரு 3 கட்டமாக புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆகுறாரு ஏன்னா அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா அது வந்து தனியாக இந்த TNUSRB வேலைக்கு ஆள் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி மாதிரி. இப்போ இந்த ப்ரைவேட் இதுக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, மேன் பவர் ஏஜென்சி அப்படின்வாங்க, ஆனால் அந்த அவுட் சோர்சிங் அப்படின்வாங்க, அந்த மேன் பவர் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி இது இந்த அரசு யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு இவங்க வேலைக்கு ஆள் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு போர்டு. அது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட போர்டு. அதுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. வேலைக்கு ஆள் எடுத்து கொடுத்ததோடு முடிஞ்சிருங்க இவங்க வேலை. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து அந்த சீனியாரிட்டிலாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு இவங்களுக்கு தான் டைரக்ட் பண்ணியிருக்கு. பட் இவங்ககிட்ட அதெல்லாம் இருக்காது. TNUSRB அந்த லிஸ்ட்டே இருக்காது. வேலைக்கு ஆள் எடுத்து கொடுத்ததோட அப்புறம் பார்த்தோம்னா ரெக்ரூட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்னு சீஃப் ஆஃபீஸில் ஒரு செக்ஷன் இருக்கும். அது R&D டிபார்ட்மெண்ட்டுன்னு வாங்க. R&Dயில் தான் இவங்களுக்கு 1 இயர் சம்பளம் கிளைம் பண்ணுவாங்க. யார்? அந்த ட்ரைனிங்கில் இருக்கக்கூடிய அந்த கேடட்டுக்கு. அந்த R&D 1 year முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தோம்னா இவங்க ஃபுல் ஃப்ளட்ஜ்டு SI ஆகி அப்படியே தானே இங்கே அட்மினுக்கு வந்துடுவாங்க. அங்கே வந்து என்ஜிபி செக்ஷன் இருக்கும். அப்போ தான் இவங்க எஸ்ஐ ஆவாங்க. அதுக்கு இடையில இவங்க கடைசி முடிக்க போகிறாங்க பாருங்க, 11வது மாதம் 12வது மாதம், அந்த டயத்தில் ஆல் ரேஞ்சில் கேட்பாங்க எவ்வளோ எஸ்ஐ வேகன்சி வேணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் என்ஜிபி செக்ஷனுக்கு அந்தந்த ரேஞ்சுக்கு அலாட் பண்ணுவாங்க. ரேஞ்சுக்கு போனதுக்கு பிறகு தான் சப் இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி அந்த டிஐஜி ஆகிறார். அந்த டிஐஜி தான் அங்கே தான் அவர் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி ஆகி அங்கே ஆர்டர் கொடுப்பாரு. அதனால இந்த TNUSRB recruitment ப்ராசஸோட இவங்களுக்கு முடிஞ்சிடும். இதை ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். ரஞ்சித் சிங் வழக்கில் ரெக்ரூட்மெண்ட்டை பற்றிலாம் எதுவும் சொல்லலை, அவருடைய கேள்வி சீனியாரிட்டியை பற்றி. அதனால வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு நல்லாவும் தெரிஞ்சிருக்கலாம். தவிர இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து முன்னாடியே சொல்ல மாதிரி அது ஒரு குழப்பத்திற்கு இடமளிக்கக்கூடியது, ஒரு ஆம்பிக்குட்டி இருக்குது அதுக்குள்ள. ஆனால் அதை வந்து கேட்கலாம். சில நேரம் பார்த்தோம்னா சட்டம் இருக்கு பாருங்க, இயற்றப்பட்ட சட்டம், அந்த சட்டத்திலேயே இருக்கக்கூடிய அந்த பொருள் வெளிப்படையானதாக இருக்காது. அந்த சட்ட வார்த்தைக்கு இருக்கக்கூடிய பொருள் அவ்வளோ வெளிப்படையானதாக இருக்காது. அப்போ வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு ஆர்குமெண்ட் வரும், அந்த ஒரு வார்த்தை விளையாட்டு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ நீதிமன்றத்தில் என்ன பார்க்கும்னா, அந்த சட்டம் ஆக்கப்படும் பொழுது அந்த ஆக்கப்பட்ட சட்டத்துக்கான நோக்கம் என்ன, அதுதான் மெயினாக பார்ப்பாங்க. இந்த சட்டம் இயற்றப்படுவதற்கு என்ன நோக்கம் இருந்திருக்கும், அந்த நோக்கம் சிதைவுபடாமல் பொருள் காணப்பட வேண்டும் அப்படின்னு வாங்க. அதே அது சட்டம் ஆக்கப்பட்ட சட்டத்துக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி வெளிப்படையாக வெளியிடப்பட்ட நீதிமன்ற தீர்ப்புக்கும் அதே தான் பொருந்தும். இந்த நீதிமன்ற தீர்ப்பினுடைய நோக்கம் என்ன? நோக்கம் சீனியாரிட்டியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. சீனியாரிட்டியை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்? அந்த ஓப்பன் கோட்டா, அந்த டிபார்ட்மெண்டல் கோட்டா, இது ரெண்டையும் வந்து மெர்ஜ் பண்ணையில் அவங்க வாங்கிய மதிப்பெண் அடிப்படையில், அவங்க வாங்கின மதிப்பெண் அடிப்படையில்னா பிடி சேர்த்தே எடுத்துக்கிடணும். அதை நீங்கள் சின்ன கிளாரிஃபிகேஷன் கேட்கலாம், அவங்ககிட்ட ஒரு மாடிஃபிகேஷன் கேட்கலாம். இதே வந்து எப்படிங்க நாங்கள் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதில் புரிந்து கொள்ளுதலில் சிரமம் இருந்தால் இதை இப்படி தான் எடுத்துக்கணும். டிஎன்யூஎஸ்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட்டோட அவங்க இது முடிஞ்சிருது. ஆனால் அவங்க அப்படியே தானே ஆர்என்டிக்கு கொடுத்துருவாங்க, ரெக்ரூட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்க்கு போயிடுவாங்க. ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு பிறகு அப்படியே தானே அவங்க வந்து அந்த அட்மின் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. என்ஜிபி செக்ஷன் தான் பார்ப்பாங்க, அவங்க ரேஞ்சுக்கு பிரித்து அனுப்புவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுக்குமான ஒரு சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எங்கே? என்ஜிபி செக்ஷனில். இவ்வளோதான். அது வந்து அப்படி எடுத்துக்கிட வேண்டியதுதான். இதில் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு TNUSRB குழப்பமே இல்லாமல் நாங்கள் பாட்டு பரீட்சை வைக்கிறோம். எந்த கேள்வி வந்தாலும் இந்த அடிப்படையில் எங்களால் பதில் சொல்ல முடியும். கவுண்டர் பண்ணிக்கிடுவோம், நீதிமன்றத்துக்கு போவோம், நோட்டிஃபிகேஷனை சேலஞ்சு பண்ணோம்னா அதை அங்கே கேட்டுக்கிடுவோம். பழைய 1/2023 நோட்டிஃபிகேஷன் அது நீதிமன்ற உத்தரவுப்படி அதில் ஹானரபிள் ஜஸ்டிஸ் அவருடைய தலைமையில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன வெளியிடுறாரோ அதை நாங்கள் வெளியிட்டுக்கிடுவோம் அப்படின்னு போல்டாக அறிவிச்சிடலாமுங்க. இதில் ஒன்றுமே கிடையாது. அறிவிக்கப்பட்ட நீங்கள் பாருங்க, அன்றாடம் பார்த்தோம்னா ஏதாச்சும் ஒன்று. நேற்று முந்தானால ஒரு பத்திரிகை செய்தி, ஆனால் இந்து நம்ம கூட போட்டு விட்டோம். பழைய முறையிலா நீதிமன்றம் அறிவுறுத்தப்படி நடத்தப்படுமா? எஸ்ஐ பணிகளுக்கான தேர்வு குறித்து குழப்பம், அன்றாடம் குழப்பம். 3 லட்சம் பேர் இளைஞர்கள் போட்டிருக்காங்க. இப்படி குழப்பத்துக்குள்ளேயே விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது என்ன ஆகும்? ஆனால் அது வந்து அந்த இளைஞர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? அவர்கள் எந்த அளவுக்கான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் மென்டாலிட்டிக்கு போயிடுவாங்க. அது என்ன நல்லதா? அரசுக்கு தான் இப்போ நம்ம எடுத்து சொல்கிறேன். முதல்வரை பொறுத்தவரை சட்டசபையில் சொன்னார் காவலர்களுக்கான வேக்கன்ட் இருக்குது. இன்னும் அதில் முக்கியமாக சொல்லணும்னா அந்த போலீஸு இரண்டாம் நிலை காவலருக்கான எந்த விதமான சிக்கலும் கிடையாது. அதை அறிவிச்சிருக்கலாம், அதை அறிவிக்கவே இல்லை. இப்போ இந்த குழப்பத்தில் இருக்கீங்க. அது நீட்டாக அறிவிச்சு எந்த குழப்பமுமே இல்லாமல் அது பாட்டுக்கு வந்து இப்போ அந்த ப்ராசஸை கண்டினியூ பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டீங்க. சரி பரவாயில்ல, ஆனால் அதனை தொடர்ந்து அறிவிங்க. அதனால் இப்பயும் கூட நம்ம மாண்புமிகு முதல்வர் ஐயாவுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, TNUSRBக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, சொன்னபடி அந்த ஆட்களை எடுக்கணும் அப்படின்றத அறிவுறுத்துங்க. தவிர அதுக்கு வந்து ஒரு சேர்மன் போடுங்க, கட்டாயம் போட்டாங்க. வைட்டல் போஸ்ட்டுங்க, அதெல்லாம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பதவி. சேர்மன் இருக்கணும், டிஜிபி அந்தஸ்தில் ஏடிஜிபி இருக்கணும். ஆனால் அது ரெண்டு பேருமே இல்லை. அதாவது அந்த TNUSRB செலெக்ஷனை UPSC மாதிரியே வந்து இத்தனாம் தேதி வந்து அப்ளிகேஷனு, இத்தனாம் தேதி க்ளோசிங் டேட்டு, இத்தனாம் தேதி ரிட்டன் டெஸ்ட்டு, இத்தனாம் தேதி இன்டர்வியூ, இப்போ ரிசல்ட் வெளியிடுவோம்னு சொல்லி UPSC மாதிரியே வந்து டேட்டு சொல்லி எடுப்போம் அப்படின்ற மாதிரி ப்ராப்பராக ஒரு ஷெட்யூல் போட்டு கொண்டு வந்தாங்க. அவங்க திருமதி சீமா அகர்வால் மேடம் ஏன்னா சேர்மனாக இருக்கும்போது அவங்க அப்படியே தானே தீயணைப்பு துறைக்கு மாற்றி விட்டீங்க. அப்புறம் வந்து அதுக்கடுத்து இருந்தாங்க அவங்களும் வந்து திருமதி கல்பனா நாயக் மேடமுமே வந்து ரொம்ப சின்சியர் எஃபர்ட் எடுத்தாங்க. அவங்க ஏதோ ஒரு தீ விபத்தில் மாட்டி விட்டீங்க. ஏன்னா அந்த மேடம் தீயணைப்பு துறைக்கு போயிட்டாங்க, இந்த மேடம் ஒரு தீ விபத்தில் மாறி போயிட்டாங்க. இப்போ முக்கியத்துவம் வாய்ந்த பதவிக்கு டிஜிபி இல்லை, ஏடிஜிபி இல்லை, ஐஜி மேடம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறாங்க, ஏதோ வந்து சொன்னதுக்கு வந்து எவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு கூடுதலாக உயர் அதிகாரி இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால்தான் அது அங்கே சரியாக நடக்கும். அப்புறம் பார்த்தோம்னா இந்த மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப் அங்கே இருக்காங்கல்ல, ஒரு 5 வருடத்திற்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க, வாஷ் அவுட் பண்ணிருங்க அப்படியே. ஆனால் அங்கே அப்படி வந்து பழந்தின்னு கொட்டை போட்டுக்கிட்டு அங்கேயே உட்காந்துருந்தாங்கன்னா அவர்களுக்கு அந்த வெளியே பிரைவேட் அகாடமியோட ஒரு நல்ல டைப் ஆயிரும், பணம் லஞ்சம் புழங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரே துறையிலேயே அவர்கள் நீண்ட நாள் அது இது மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்த துறையிலேயே இருந்தாங்கன்னு வைங்க, எல்லா மால் பிராக்டிசஸுக்கும் அது வந்து இடம் கொடுக்கும். எல்லாரும் மனிதர்கள் தானே, தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ எப்போ நீங்கள் மாற்றி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அது சரியாக வரும். இப்போ நேத்தமும் தானாலும் கூட பார்த்தேன், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலையில் வினாத்தாள் கசிவு, தேர்வு ஒத்திவைப்பு எப்படி கசிஞ்சிச்சு? அதில் ஏதோ வந்து அவர்களுடைய இண்டஸ்ட்ரியல் லா அப்படின்ற பாடத்திற்கான தேர்வு நேற்று நடக்க இருந்தது. அது நேற்று காலை 99 மையங்களில் தேர்வு நடத்த இருந்துச்சு. அந்த இண்டஸ்ட்ரியல் லாவுக்கான பேப்பர் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆயிரம் அது எப்படி வரும்? அதுக்குள்ளேயே இருக்காங்கல்ல அந்த அங்கே அந்த மனோன்மணியம் சுந்தரனார் இதுலேயே வந்து அந்த எக்ஸாமினேஷன் செக்ஷனு அதுக்குள்ளேயே இருக்காங்கல்ல நீண்ட நாள், அவர்கள் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, இது வெளியே வந்துடும். அதனால் இதெல்லாம் வந்து TNUSRB மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃபு பொதுவாக 3 வருஷம் தான், அதிகபட்சம் 5 வருஷம் தாங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் யார் இருந்தாலும் அந்த இதில் வேலை பார்க்க முடியாதா? அவர் இருந்தால் தான் கரெக்டாக எல்லாத்தையுமே செய்வார் செய்வார் செய்வார்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த camp office writer, DSP office, SP office, ஆனால் இதுகளெல்லாம் வந்து நீண்ட நாள் 15 வருஷம் 20 வருஷம் இருக்கிறது காரணம் என்னன்றீங்கன்னா அவர் தான் கரெக்டாக செய்வார் செய்வார் அப்படின்ற மாதிரி ஓடும். அதெல்லாம் வந்து காலி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த புதிய ரத்தம் வரும், அவர்களுக்கான புதிய சிந்தனை வரும், புதிய நிலையில் அந்த இது கரெக்டாக நடக்கும். அதனால் அந்த அடிப்படையில் சொல்கிறேன். இது பாருங்க, முன்னாடியே வந்து சொல்கிற மாதிரி ஒரு 3 லட்சம் பேருக்கான அப்ளிகேஷன் எழுதியிருக்காங்க. ஆனால் மிகுந்த குழப்பத்தில் மன உளைச்சலில் இருக்கிறாங்க. TNUSRB ஏதோ கோமா நிலையில் இருக்கிற மாதிரி எந்த ஒரு மௌனத்தோடு இருக்கீங்க. தயவுசெய்து உங்களது வெப்சைட்டில் தெரியப்படுத்துங்க. முதல்வருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த இளைஞர்கள் 3 லட்சம் பேர் எப்படி எழுதி அப்ளிகேஷன் போட்டு காத்திருக்கிறார்கள்ன்ற விவரம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லி தெரியலை. நீங்கள் உண்மையிலேயே நல்ல நோக்கத்தோடு அந்த சீருடை பணியாளர்கள் தேர்வு மையம் ஆட்களை தேர்வு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கை எதுவும் இல்லாமல் மிகுந்த பின்தங்கின நிலைமையில் இருக்கிறத கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு தான் இந்த பதிவு. பாப்போம், அடுத்தடுத்து நல்ல பதிவுகளில் பார்ப்போம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.